அடுத்த கொஷின் பாருங்கள். அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் நீளமுள்ள கோடு கோட்டு துண்டை மூணு is to நாலு என்ற விகிதத்தில் பிரிக்கும். சரி, ரைட்டு. அப்போது அதோட நீளங்கள் கேட்டிருக்காங்க. மூணு is to நாலாக பிரிக்கணும். சரி, எப்படி பிரிக்கலாம்? ஃபஸ்ட்டு சிறிய துண்டு அளவு பார்க்கலாம். அது எப்படி கண்டுபிடிக்கணும்? இந்த ரெண்டு மொத்த மதிப்பை கீழே போட்டுடணும். மூணு ப்ளஸ் நாலு, மேலே எதை கண்டுபிடிக்க போகிறோம்? சிறிய துண்டு, அது மேலே மூணு இன்ட்டு மொத்தம் எவ்வளோ அளவு கொடுத்துருக்காங்க? அறுபத்தி மூணு சென்டிமீட்டர். Right, okay. இப்போ என்ன வரும்? மூணு பை ஏழு இன்ட்டு அறுபத்தி மூணு, ஒரு ஏழு ஏழு ஒம்பத்தி மூணா ஒம்பத்தி ஏழா அறுபத்தி மூணு. அப்போ மூணு இன்ட்டு ஒம்பது எவ்வளோ வரும்? இருபத்தி ஏழு. ஓகே, அப்போது இருபத்தி ஏழு தான் அந்த சிறிய பகுதி. அப்புறம் பெரிய பகுதி வந்து நாலு கண்டுபிடிக்கணும். அப்போ நாலு மேலே போட்டுருங்க, கீழே அந்த மொத்த மதிப்பு மூணு ப்ளஸ் நாலு ஏழு இன்ட்டு இந்த மொத்த சென்டிமீட்டர் அறுபத்தி மூணு. ஓகே, ஒரு ஏழு ஏழு ஒம்பத்தி ஏழு அறுபத்தி மூணு. அப்போ நாலு இன்ட்டு ஒம்பது எவ்வளோ ஆகும்? முப்பத்தி ஆறு. ஸோ பெரிய பகுதியோட அளவு எவ்வளோ இருக்கும்? முப்பத்தாறு சென்டிமீட்டர். ரைட், ஓகே. அடுத்த கொஷின். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க? ரெண்டு is to மூணு, இதுவும் இந்த நாலு is to X, இது என்னென்னு தெரியாது, இது ஈக்குவல்னு கொடுத்துருக்காங்க. எப்படி ஈக்குவல் ஆக முடியும்? இது ரெண்டு கூட ரெண்டை பெருக்குனா நாலு வருதா? அப்போ அதே மாதிரி மூணு கூட ரெண்டை பெருக்குனா என்ன வரும்னு பார்க்கணும். ஆறு வரும். ஸோ ஆறு தான் ஆன்சர். அடுத்த கொஷின், நாலு பை ஏழுன்னு சமமான விகிதம் எதுன்னு கேட்டிருக்காங்க. சரி, நாலு பை ஏழுன்னு சமமான விகிதம் எப்படி கண்டுபிடிக்கலாம்? ரெண்டையும் ரெண்டால் பெருக்குங்க, மேலே கீழே எவ்வளோ ஆகும்? எட்டு பை ஏழு. ஆப்ஷனில் இல்லை. சரி, அடுத்தது அதே நாலு பை ஏழை மூணால் பெருக்குங்க, மேலேயும் கீழேயும். நாலு மூணா பன்னெண்டு, ஏழு மூணா இருபத்தொன்று. ஸோ இந்த ஆப்ஷன் இருக்குது, பன்னெண்டு is to இருபத்தொன்று, இதுதான் ஆன்சர். ரைட். அடுத்தது இருபத்தி நாலு is to பதினாறு, இதுக்கு எது சமமானது அல்லன்னு கேட்டிருக்காங்க. சரியா? அப்போ இருபத்தி நாலு is to பதினாறுன்னு எப்படி எழுதலாம்? எழுபத்தி நாலு டிவைடட் பை பதினாறு, மூணு எட்டா இருபத்தி நாலு, ஈரெட்டா பதினாறு. சரி, ரைட்டு. இப்போது எதை அடித்தா மூணு பை ரெண்டு வருதுன்னு பாருங்கள். ஒம்பது பை ஆறு அடித்தா எவ்வளோ ஆகும்? மும்மூணு ஒம்பது, ஈரு மூணா ஆறு. அப்போது இது உண்டு. ரைட்டு. ரெண்டாவது ரெண்டாவது பதினெட்டு டிவைட் பை பன்னெண்டு, மூவாயிரம் பதினெட்டு ஈராக பன்னெண்டு. ஸோ இதுவும் சமமான விகிதம். அப்போ பதினஞ்சு பத்து பாருங்கள், பதினஞ்சு டிவைடட் பத்து, மூவஞ்சா பதினஞ்சு, ஈரஞ்சா பத்து. ஸோ அப்போ இதுவும் சமமானது. இருபத்தெட்டு பை இருபது அடித்தா என்ன ஆகும்? ஏழு ஏழு நாலா இருபத்தெட்டு, ஐ நாலா இருபது. ஸோ இதுதான் சமமானது அல்ல. ரைட். அடுத்த கொஷின், ஆயிரத்தி அறநூறை ஏக்கும் பிக்கும் பிரித்து கொடுக்காங்க மூணு is to அஞ்சு அப்படிங்கிற ரேஷியோவில். சரியா? அப்படிங்கும்போது பிக்கு கிடைக்கும் தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. சரி, ஏ பி, ஏக்கு எவ்வளவு மூணு, பிக்கு எவ்வளவு அஞ்சு. சரி, யாரோடது கேட்டிருக்காங்க? பிக்கு என்ன தொகை வரும்னு கேட்டிருக்காங்க. அப்போ எப்படி கண்டுபிடிக்கணும்? முதல்ல இந்த ரெண்டுத்தையும் கூட்டிடுங்க. மூணு ப்ளஸ் அஞ்சு எட்டு, மூணு ப்ளஸ் அஞ்சு எட்டு. அப்புறம் என்ன வேணும், யாரை கண்டுபிடிக்க போகிறோம்? பி, அதை மேலே போட்டுருங்க. அஞ்சு இன்ட்டு மொத்த மதிப்பு எவ்வளவு? ஆயிரத்தி இரநூறு. இந்த பணம் ஆயிரத்தி இரநூறு அடித்தா என்ன வரும்? ஓர் எட்டு எட்டு, ஏழு எட்டா பதினாறு. அப்போது அஞ்சு இன்ட்டு இரநூறு எவ்வளோ வரும்? ஆயிரம். அப்போ பியோட பிக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? பியோட இது வந்து ஆயிரம் ரூபாய். Right, okay. அடுத்த கொஷினு, பதினஞ்சு நாட்களில் கார்குலி ஆயிரத்தி எண்ணூறு வருமானம் பெறுகிறார் எனில் மூவாயிரம் பெறுவதற்கு எத்தனை நாள் ஆகும்னு கேட்டிருக்காங்க. ரைட், பதினஞ்சு நாட்களில் கார்குலி இஷ்டு ஆயிரத்தி இரநூறு எண்ணூறு ரூபாய் பெறுகிறார். அப்போ நாலு புள்ளி வச்சுக்காங்க. ரைட்டா? ரூபாய் மூவாயிரம் பெறுவதற்கு இஷ்டு எத்தனை நாட்கள் ஆகும்? Right, okay. இப்போ என்ன செய்யணும்னா பதினஞ்சு நாட்களில் ஆயிரத்தி எண்ணூறுரூவா இஷ்டுனா டிவைடட் பைன்னு அர்த்தம். இந்த நாலு புள்ளி வச்சா ஈக்குவல் டுன்னு அர்த்தம். ரைட்டா? ஈக்குவல் டு மூவாயிரம் பெறுவதற்கு இங்கே கீழே ருப்பீஸ்னால் அதே மாதிரி கீழே தான் போடணும், மாற்றி பே மேலே போட்டுறக்கூடாது. மூவாயிரம் ரூபாய் பெறுவதற்கு எத்தனை நாட்கள் ஆகும் இதுதான் கேட்டிருக்காங்க. ரைட்டா? சரி, ரைட்டு, ஓகே. அப்போது இந்த டி இங்கே வச்சுட்டு டி ஈக்குவல் டு பதினஞ்சு டிவைடு பை ஆயிரத்தி எண்ணூறு, இங்கே வகுத்தலில் இருக்குது ஈக்குவல் டு கன்சிடர் போகும்போது பெருக்கல்ல போயிடும். சரி, ஓகே, ஓகே. மூவாயிரம் இப்போ ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல். ஆறு மூணா பதினெட்டு, ஐ மூணா பதினஞ்சு, ஓர் ஆறு ஆறு, ஐயாயிரம் முப்பது. ஸோ இருபத்தஞ்சி நாள் ஆகும். Right, okay. அடுத்த கொஷின், விகித சமமாக இ இரு விதங்களாக எழுத முடியும். இது பன்னெண்டு இருபத்தி நாலு பதினெட்டு முப்பத்தாறு ஆகிய எண்களை கொடுக்கப்பட்ட வரிசையில் விகித சமமாக இரு விகிதங்களாக எழுத முடியும். இது என்னன்னு சரி, அடுத்த கொஷின் பார்க்கலாம். இரண்டு விகித சமமாக எழுத முடியுமான்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி எழுதலாம்னா பன்னெண்டு டிவைடட் பை இருபத்தி நாலு ஈக்குவல் டு பதினெட்டு டிவைடட் பை முப்பத்தி ஆறு. ஓ பன்னெண்டு பன்னெண்டு ஈ பன்னெண்டு இருபத்தி நாலு. அதுமாதிரி இது ஓ பதினெட்டு பதினெட்டு ஈ பன்னெண்டு முப்பத்தாறு. ஸோ இதை எழுத முடியும். ஓகே, அடுத்த கொஷின், ஒரு நபர் ரெண்டு மணி நேரத்தில் இருபது பக்கங்களை படிக்கிறார். அதாவது ரெண்டு மணி நேரத்தில் இருபது பக்கங்களை படிக்கிறார் எனில், எனிலுக்கு தான் நம்ம என்ன செய்யணும், நாலு புள்ளி வைக்கணும். அதே வேகத்தில் எட்டு மணி நேரத்தில் எட்டு ஹவரில் எத்தனை பேஜ் படிப்பாருன்னு கேட்டிருக்காங்க. ரைட்டா? அப்போ இதை எப்படி எழுதலாம்? ரெண்டு ஹவர் டிவைடட் பை இருபது பேஜ், இஷ்டுனா டிவைடட் பைன்னு அர்த்தம். இதுக்கு ஈக்குவல் டு எட்டு ஹவர்ஸு எத்தனை பேஜ் படிப்பாங்கன்னு கேட்காங்க. சரியா? ஓகே. இப்போது என்ன பண்ணலாம்? ரெண்டு பை இருபது ஈக்குவல் டு எட்டு பை எத்தனை பேஜ் தெரியாது, தான் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த பியை இங்கே கொண்டு போயிருங்க, ஈக்குவல் டு அந்த சைடு. அப்போது இது மல்டிப்ளை ஆகும். இப்போது எட்டு இந்த ரெண்டு பை இருபது ஈக்குவல் டு இந்த சைடு வரும்போது எவ்வளோ தலைகீழாக ஆகும். இப்போ இருபது பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு பைத்து ரெண்டா இருபது. அப்போது எட்டு இன்ட்டு பத்து எவ்வளோ ஆகும்? எண்பது பேஜ். எட்டு மணி நேரத்தில் எண்பது பேஜ் படிப்பாங்க. Right, okay. அடுத்த அடுத்த கணக்கு. சோழன் சீரான வேகத்தில் நடந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவை ஒரு மணி நேரத்தில் கடக்கிறார். அதே வேகத்தில் இருபது நிமிடங்களில் கடக்கும் தொலைவு என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியா? அதாவது ஒரு மணி நேரத்தை ரெண்டு, இது நிமிஷத்தில் கொடுத்துருக்கு, இது மணியில் கொடுத்துருக்கு, ஹவர்ஸில். அப்போ அதை ஃபஸ்ட்டு ஒன் ஹவரை ஒன் ஹவரில் ஆறு கிலோமீட்டர், அதே வேகத்தில் இருபது நிமிஷத்தில் நடக்கும் தொலைவுன்னு கேட்டிருக்காங்க. இருபது நிமிஷத்தில் எவ்வளோ கட கட கடப்பாருன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன செய்யணும், இதை மினிட்ஸாக மாற்றிடுங்க. மினிட்ஸாக மாற்றினா எவ்வளோ ஆகும்? ஒரு மணி நேரத்துக்கு ஒன் ஹவருக்கு அறுபது நிமிஷம். சரி, ஓகே. அப்போ என்ன அர்த்தம்? அறுபது நிமிஷத்தில் ஆறு கிலோமீட்டர் கல கடக்கிறாருன்னா இருபது நிமிஷத்தில் எத்தனை கிலோமீட்டர் கடக்கிறாங்க அதான் கேட்டிருக்காங்க. சரியா? Right, okay. அப்போ இந்த அறுபது பை ஆறு இது ஈக்குவல் டு இருபது நிமிஷத்தில் எத்தனை கிலோமீட்டர் கடப்பாங்க. Right, okay. இப்போது ஒரு இருபது இருபது மூணு இருபது அறுபது. சரியா? ஓகே. இப்போ ஒரு மூணு மூணு ஏழு மூணா ஆறு. அப்போது எக்ஸ் ஈக்குவல் டு ரெண்டு. எத்தனை மணி நேரத்தை கடப்பார்? ரெண்டு எவ்வளோ? ரெண்டு நிமிஷத்தில் ரெண்டு கிலோமீட்டர் கடப்பார். Right, okay. அடுத்த கொஷின். ஒரு வினாடி வினா போட்டியில் கார்முகிலன் கவிதா ரெண்டு பேரும் பத்து இஷ்டு ஒன்றுன்னு எடுத்திருக்காங்க. மொத்தம் எண்பத்தி நாலு புள்ளி. அப்படிங்கும்போது கவிதா எவ்வளோ எடுத்திருப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு கார்முகிலன் பத்து, கவிதா பதினொன்று. Right, okay. மொத்தம் எவ்வளவு? எண்பத்தி நாலு புள்ளிகள். சரி, இப்போ என்ன கேட்டிருக்காங்க? கவிதா பெற்ற புள்ளிகள் தான். அப்போது மொத்தம் டோட்டல் எவ்வளவு? பத்து ப்ளஸ் பதினொன்று, கார்முகிலன் ப்ளஸ் கவிதா சேர்த்து அதை ஃபஸ்ட்டு கீழே போட்டுக்கணும். போட்டுட்டு யார் கேட்டிருக்காங்களோ அந்த இதை மேலே போடணும். கவிதா கேட்டிருக்காங்க, அப்போது மேலே பதினொன்று இன்ட்டு மொத்தம் எத்தனை புள்ளி? எண்பத்தி நாலு புள்ளி. Right, okay. இப்போது பதினொன்று டிவைடட் பை இருபத்தொன்று இன்ட்டு எண்பத்தி நாலு, நாலு இருபத்தொன்று எண்பத்தி நாலு. அப்போ பதினொன்று நாலு எவ்வளோ வரும்? நாற்பத்தி நாலு. Right, okay. அடுத்த கொஷின்.
இதில் எது விகித சமம்னு கேட்டிருக்காங்க. சரி, ரைட்டு. விகித சமம்னு என்னதுன்னா ஏ பி சி டி, இதை A into C A into C equal to B into D, இதுதான் விகித சமம் அப்படிம்பாங்க. சரி, ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்து பாருங்கள். மூணு is to அஞ்சு ஆறு is to பதினொன்று. சரியா? மூணு is to அஞ்சு ஈக்குவல் டு ஆறு is to பதினொன்று. ரைட். இப்போ ஏ இன்ட்டு பி எவ்வளோ வரும்? மூவாயிரம் பதினெட்டு equal to B into D எவ்வளோ வரும்? ஐ அஞ்சு பதினொன்னா ஐம்பத்தி அஞ்சு. ஸோ இது சமம் கிடையாது. அடுத்த ஆப்ஷன் ரெண்டு is to மூணு ஈக்குவல் டு ஒம்பது is to ஆறு. சரி, இப்போது ஃபஸ்ட்டு உள்ளது ஏ, ஏ இன்ட்டு சி எவ்வளோ வரும்? ரெண்டு இன்ட்டு ஒன்பது ஈக்குவல் டு பதினெட்டு. அடுத்து பி இன்ட்டு டி, அதாவது மூணு இன்ட்டு ஆறு எவ்வளோ வரும்? பதினெட்டு. ஸோ இது ரெண்டும் சமம். ஸோ ஆப்ஷன் பி இதுதான் விகித சமமானது. Right, okay. அடுத்த கொஷின், ரெண்டு அஞ்சு எக்ஸு இருபது இந்த வரிசையில் இருக்கும் விகித சமமாக இரு இருந்ததுன்னா, இது விகித விகித சமமாக இருந்ததுன்னா எக்ஸுக்கு வேல்யூ என்ன வரும்னு கேட்டிருக்காங்க. சரி, ரைட்டு. இது எப்படி எழுதலாம்? A into C two X equal to B into D எவ்வளோ வரும்? அஞ்சு இன்ட்டு இருபது நூறு. இப்போ எக்ஸ் is equal to ஐம்பது. ஓகே, அப்போது ஆன்சர் இதுக்கு ஐம்பது. அடுத்த கொஷின், இப்போது ஏழு ஏழு is to அஞ்சுனா ஏழு டிவைட் பை அஞ்சு equal to X is to twenty five, X divide by இருபத்தி அஞ்சு. இந்த மதிப்பு காண்கன்னு கேட்டிருக்காங்க. விகித சமம் எண்ணில் மதிப்பு காண்க. Right, okay. இப்போது எக்ஸை வச்சுட்டு இருபத்தஞ்சி இன்ட்டு ஏழு டிவைடட் பை அஞ்சு எக்ஸ் is equal to, சரியா? ஓரஞ்சு அஞ்சு ஐயஞ்சு இருபத்தஞ்சி, இப்போ அஞ்சு இன்ட்டு ஏழு முப்பத்தஞ்சு. அப்போ எக்ஸ் is equal to முப்பத்தஞ்சு. இ ஆன்சர். ரைட். அடுத்த கொஷின், ஒரு பள்ளியில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் இருக்காங்க. மாணவர்கள் அளவு ஐ ஆயிரத்தி ஐநூறு. ஓகே. ஆசிரியர்கள் ஐம்பது, டீச்சர் ஐம்பது. நிர்வாகிகள் நிர்வாகிகள் எவ்வளோ இருக்காங்க? நிர்வாகிகள் வந்து அஞ்சு பேர் இருக்காங்க. சரி, ரைட்டு. இப்போது அந்த மாணவர்கள் வந்து ஆயிரத்தி எண்ணூறா உயர்ந்தாங்கன்னா அதே மாதிரி இந்த விகிதம் எவ்வளோ மாறும்னு கேட்டிருக்காங்க. சரி, ஆயிரத்தி எண்ணூறா உயர்ந்தாங்கன்னா எத்தனை உயர்ந்திருக்காங்க? முந்நூறு. சரியா? அப்போது முந்நூறு வந்து உயர்ந்திருக்காங்க.